புளியோதரை, லெமன் சாதம், சக்கரை பொங்கல் இது மூணுமே பெருமாள் கோயிலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாமா. 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். ஒரு 3/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை, ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. ஃபஸ்ட்டு இது ரெண்டும் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. நான் வந்து புளியோதரைக்கும் லெமன் சாதத்துக்கும் சேர்த்து ரெண்டுக்கும் சேர்த்து வறுத்து எடுத்துக்க போகிறேன். அதனால் வந்து எல்லாமே கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். இந்த அளவுக்கு வரப்பட்டுன்னு இருக்கும் போதே கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம். உளுந்தம்பருப்பு லைட்டாக சேர்த்தாலே போதும். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு. இது மூணும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு செவந்து வர டைமில் கூடவே முந்திரி. உங்களுக்கு வந்து முந்திரி வந்து இஷ்டப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இது நம்மளுடைய விருப்பம் தான். இந்த பருப்புலாம் வறுக்கிறது ஒரு சாதத்துக்கு மட்டும் இல்லை, புளி சாதம் லெமன் சாதம் ரெண்டுக்கும் சேர்த்து தான் வறுக்கிறேன். இந்த டைமில் கூடவே கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க, நல்லாயிருக்கும். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும். நமக்கு வறக்கும் போதே நல்லா ஒரு கலகலன்னு போகுது பாருங்கள். இந்த அளவுக்கு வரணும். இப்போ வந்து இது ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ நம்ம Lemon Rice செய்யறதுக்கு குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், கடுகு வெடிக்கிற டைமில் 4 பச்சை மிளகா பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே காஞ்ச மிளகாய் கட் பண்ணாமல் முழுசாகவே சேர்த்துக்கிறேன். இது வாசனைக்காக தான். ஏன்னா வந்து காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துட்டோம். இது வந்து அழகாகவும் இருக்கும், அதே போல் நல்லா மணமாகவும் இருக்கும். கூடவே ஒரு 3 சிட்டிக்கு அளவு பெருங்காயம், கூடவே கருவேப்பிலை. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்ததும் நான் வந்து 4 லெமன் எடுத்து பிழிஞ்சி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். ஏன்னா வந்து லெமன் ஜூஸ் வந்து அந்த அளவுக்கு வராது, கொஞ்சம் கம்மியாக தான் வரும். தண்ணி சேர்த்துட்டோமா அதே போல் அதில் இருக்க புளிப்பும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் நமக்கு. நல்லா வடிகட்டி சேர்த்துக்குங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சாதம் வடிக்கும் போதே உப்பு சேர்த்து வடிக்கிறவங்களா இருந்தால் இதில் உப்பு கம்மியாக சேர்த்துக்குங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லெமன் குழம்பு வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. கொஞ்சம் நேரம் நல்லா ஒரு பபுள்ஸ் வரும் சலசலன்னு, அந்த டைமில் நம்ம நிறுத்திடணும். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூடவே கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்குங்க. அந்த புளிப்பு நமக்கு தெரியாமல் இருக்கும். இனிப்பு புளிப்பு ரெண்டும் சேர்ந்த மாதிரி லெமன் ரைஸோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். இப்போ இது நம்ம ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்கலாம். ரைஸ் வந்து இந்த அளவுக்கு நல்லா உதிரியாக வடித்து வச்சுக்கோங்க. எந்த ரைஸாக இருந்தாலும் பரவாயில்ல, சாப்பாடு ரைஸாக இருந்தாலும் பச்சை அரிசியாக இருந்தாலும் எந்த ரைஸாக இருந்தாலும் பரவாயில்ல, வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, முந்திரி இதை வந்து பாதி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம லெமன் குழம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. சப்போஸ் வந்து குழம்பு அதிகமாகிட்டாலும் ரைஸ் வந்து மிச்சம் வச்சுக்கிங்கன்னா நீங்கள் வந்து கலந்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அப்படி கலந்துருங்க.
கலக்கும் போது இப்படி உதிரியாக இப்படி கலக்கணும். இப்படி எடுத்து எடுத்து இப்படி கலக்கணும். இந்த அளவுக்கு கலந்துட்டு இது கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இப்போ இந்த டைமில் நம்ம புளியோதரை எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். புளியோதரை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துடலாம். இது மூணும் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்து வர டைமில் இது கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துடலாம். மிளகோட காரம் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே 6 காஞ்ச மிளகாய். காஞ்ச மிளகாவும் உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். மிளகாய் சேர்த்து ரொம்ப நேரம் வறுக்காதீங்க, ஓரளவுக்கு வறுத்து எடுத்தால் போதும். அவ்வளோதான். இப்போ வந்து இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்குங்க. வெந்தயம் அதிகமாக சேர்க்காதீங்க. பாருங்கள், வெந்தயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து அந்த கசப்பு இருக்காது, மணமாக இருக்கும். இதையும் அதே பிளேட்டில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா ஆற வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ இந்த டைமில் புளியோதரை செய்யறதுக்கு நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாமா? நான் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். பாருங்கள், ஒரு கொய்யாக்காய் சைஸு புளி எடுத்து நான் வந்து திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ குழம்பு தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புளி ஊற வச்சுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடலைப்பருப்பு ரொம்பவே கம்மியாக சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கோம் ஏற்கனவே. 1 டீஸ்பூன் சேர்த்தா போதும். கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து லைட்டாக செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கிற டைமில் சின்ன காஞ்ச மிளகாய் கட் பண்ணாமல் முழுசாகவே சேர்த்துக்கிறேன். கூடவே கருவேப்பிலை நல்லா தாராளமாகவே சேர்த்துக்குங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம். பாருங்கள், காஞ்ச மிளகாய் கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா செவந்ததும் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி நம்ம வந்து ஏற்கனவே வடிகட்டி தான் வச்சுருக்கோம். இருந்தாலும் இப்படி வடிகட்டிக்குங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு 10லேருந்து ஒரு 12 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு வந்து நல்லா திக்காக ஆகணும். மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மீடியமான தீயில கொதிக்க வைக்கலாம். நல்லா திக்காகணும். நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் விட்டுருக்கோம், பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் தனியாக திரிஞ்சு வந்திருக்கு. அதே போல் குழம்பும் நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். நடுவில் வந்து கலந்து விடுங்க. இது கூடவே நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க மசாலா இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் வறுத்து ரெடி பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ எப்போ புளியோதரை செய்கிறீங்களோ அப்போ வந்து இது சேர்த்துக்கலாம். இது வந்து எண்ணெய் இல்லாமல் நீங்கள் இதை போல் வறுத்து வச்சுக்கணும். எண்ணெய் சேர்த்துட்டோமா வச்சிருந்து செய்ய முடியாது. அப்படியே சேர்த்துக்கலாம். நான் வந்து வெறும் கரெக்டாக இதுக்கு மட்டும்தான் வறுத்து வச்சுருக்கேன். அதனால் வந்து நான் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே கொஞ்சமாக வெல்லம் இதையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க.
அவ்வளோதான். இப்போ வந்து கொஞ்ச நேரம் நல்லா குழம்பு ஆறட்டும். ரைஸ் வந்து இந்த அளவுக்கு நல்லா உதிரியாக வடித்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இது சாப்பாட்டு ரைஸ் தான் எடுத்திருக்கேன். வறுத்து வச்சுருக்க பருப்பு இதை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா கலந்துருங்க. பாருங்கள், குழம்பு வந்து நல்லா ஆறி இருக்குது. இப்போ வந்து குழம்பு சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்குங்க. அவ்வளோதாம்மா. இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்குங்க. நல்ல ஒரு சுவையான ரொம்ப ஈஸியான சக்கரை பொங்கல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா. இப்போ பொங்கல் செய்யறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். நல்லா கொஞ்சம் பெரிய பாத்திரமாக அகலமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு கப்பு பச்சை அரிசி எடுத்திருக்கேன், பொங்கல் அரிசி. இப்போ வந்து இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு கப்பு பச்சை அரிசி எடுத்துருக்கேன்னா அதில் வந்து ஒரு 1/4 கப்பு பாசிப்பருப்பு இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் சேர்த்து நல்லா கழுவி எடுத்துன்னு வந்துடலாமா? பாருங்கள், நம்ம வந்து நல்லா கழுவி எடுத்துன்னு வந்திருக்கோம். நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்துருக்கோமோ அதே கப்பில் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். பாருங்கள், நான் வந்து 4 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு மீடியமான தீயில ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே விடுங்க. நடுவில் எடுத்து எடுத்து கிளறி விடணும். பாருங்கம்மா, பொங்கல் வந்து நல்லா வந்து வெந்திருக்கு பாருங்க. நம்ம சேர்த்துருக்க தண்ணி வந்து கரெக்டான பதத்தில் வந்திருக்கு பாருங்க. இப்போ இந்த பதம் வரும்போது நம்ம வந்து பால் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு காய்ச்சாத பச்சை பால் இதை சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே இந்த பால் நல்லா சுண்டணும். அது வரலும் பொங்கல் வெந்துக்கிட்டு இருக்கணும். அடுப்பு தீ வந்து இந்த டைமில் குறைச்சிடுங்க. ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா அடி பிடிக்கும். அதே போல் நடுவில் எடுத்து எடுத்து கலந்து கலந்து விடுங்க. பாருங்கம்மா, பால் சேர்த்து நான் வந்து ஒரு 6 நிமிஷத்துக்கு அடுப்பு தீயை குறைச்சி வச்சு அப்படியே விட்டுருக்கேன். 300 கிராம் வெல்லம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. வெல்லம் வந்து நல்லா கரையணும். அடுப்பு தீயை ஃபுல்லாக குறைச்சிடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு அடுப்பில் வைங்க. பாருங்கம்மா, வெல்லம் சேர்த்து 3 நிமிஷத்துக்கு நல்லா விட்டுருக்கேன். வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சிச்சு பாருங்க. கொஞ்சமாக ஏலக்காய் தூள் இது சேர்த்துடலாம். ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. சாப்பிட்றதுக்கு கோவிலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இப்போ இதை எடுத்து ஒரு பக்கமாக வச்சிடலாம். ஒரு சின்ன கடாய் வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து நெய் எவ்வளோ தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னும் கூடுதலாக வேணும்னா கூட இன்னும் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் நெய் நல்லா சூடாகட்டுமா. நெய் நல்லா சூடானதும் நான் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு முந்திரி எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா செவந்து வரணும். நல்லா ஒரு பொன்னிறமாக வரணும். இது கூடவே ஒரு 25 கிராம் அளவுக்கு காஞ்ச திராட்சை எடுத்துருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா அப்படி கலந்து விட்டுருங்க. பாருங்கம்மா, இந்த அளவுக்கு வரணும். முந்திரி நல்லா செவந்து இருக்கணும். அதே போல் காஞ்ச திராட்சை நல்லா பபிள்ஸ் வரணும். இப்போ வந்து நம்ம பொங்கலில் நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சை தாளித்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்கம்மா. அவ்வளோதான், சுவையான சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த 3 விதமான சாதமும் புரட்டாசி சனிக்கிழமைக்கு நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.